السابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم.
முதலாவது, நபியும் சஹாபாக்களும் சென்ற சலஃப் பாதையை பற்றி பிடிப்பது. இரண்டாவது, மனோ இச்சையை விட்டு உள்ளங்களை பரிசுத்தமாக வைத்திருப்பது. மூன்றாவது, பித்தத்கள் மார்க்கத்தில் புதியதாக புகுத்தப்பட்ட அத்தனை செயல்பாடுகளையும் விட்டு ஒதுங்கிவிடுவது. நான்காவது, அசுன்னாவின் உலமாக்களை பற்றி பிடிப்பதும் எல்லா காரியங்களிலும் அவர்களின் பக்கம் திரும்புவதும். ஐந்தாவது, சலஃபி சகோதரர்களுடன் தோழமை கொள்வது. ஆறாவது, அஹ்லுல் பித்தாவை விட்டும் பித்தத்தின் அழைப்பாளர்களை விட்டும் அவர்களின் சபைகளில் அமர்வதும் பித்தாத்வாதிகளின் உரைகளை கேட்பதும் கிதாபுகளை வாசிப்பதை விட்டும் தூரமாகி ஒதுங்கி வாழ்வது. ஏழாவது, நம் வாழ்நாள் முழுவதும் சத்தியத்தில் நேரான பாதையில் உறுதியாக வாழ்ந்து மரணிக்க எப்போதும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பது. எட்டாவது, மனிதர்களைக் கொண்டு சத்தியத்தை அளக்காமல் தொடர்பு கொள்ளாமல் இருப்பதும். ஒரு முஸ்லிம் தன்னை வழிகேடான பாதைகளிலிருந்து பாதுகாத்து நேர்வழியில் உறுதியாக நிலைத்து வாழ்வதற்கு இந்த எட்டு அடிப்படைகளை தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து வாழ்வது அவசியமாகும்.